வந்து +1ங்க. இது வந்து +1 பிராண்டு வந்து 4 GB RAM, 64 GB உங்களுக்கு இன்பில்ட் வரும், கொடுத்துருவோம்.
இது பேனலு.
ஆமாங்கண்ணா. அது போக வந்து ஃபிட்டிங் சார்ஜ், இந்த ஃபிட்டிங் சார்ஜ் மொத்தமாக சேர்த்து 5900 கொடுக்குறோம்.
ஓகே, ஃபிட்டிங் சார்ஜ் என்னண்ணா இது எல்லாமே சேர்த்து 5900 ரூபா ஃபிட்டிங்கோட சேர்த்து?
ஆமாங்கண்ணா, ஃபிட்டிங்கோடு சேர்த்து 5900 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
இது 4 GB RAM கொடுக்குறோம். அது போக AHD camera கொடுக்குறோம். அது போக பேனல் கொடுக்குறோம்.
பேனல்
ஃபிட்டிங் சார்ஜ் மொத்தமாக சேர்த்து 6 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
6000. மைக்ரோசோனிக் பாருங்க.
மைக்ரோசோனிக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா ஃபுல்லாக எங்களுக்கு ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு செட்டு வந்து உங்களுக்கு உள்ள கார்டே வந்துடும்.
ஓகே
செட்டு நல்லா இருக்குண்ணா. அது பார்த்தீங்கன்னா சப்வூஃபர்னா உங்களுக்கு 4300 வாட்ஸ் வருங்க.
ஓகே
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது கிட்டத்தட்ட நிறையா வண்டிக்கு மாற்றம். ஒரு நாளைக்கு இங்கேயே 10, 20, 25 வண்டிக்கு மாற்றம். பெரும்பாலும் சப்வூஃபர் வந்து உங்களுக்கு எங்கள்கிட்ட நிறையா இருக்குண்ணா. நிறைய வெரைட்டி நிறையா இருக்குது. பெரும்பாலும் சப்பு வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படின்னாங்கன்னா இந்த பிராண்டு கொடுத்துருக்கோம். இது வந்து வேல்டெக்கு. ஏன்னா இப்போ வந்து வேல்டெக் வந்து காமன் ஸ்பீக்கர் இருக்குது. இது எப்படிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம டோரில் மாட்டுவோம். இதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நீங்கள் முன்னாடி டோரில் மாட்டும் போது அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு அப்படியே வந்து பிரித்து கொடுத்துரும். காருக்கு மாட்டுற டிவிஆருங்க, ஃப்ரண்ட் டிவிஆர். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நைட்டு வந்து ட்ராவலிங் பண்ணும்போது இது கொஞ்சம் இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கம்மி பட்ஜெட்டில் வைக்கிறதுனா இது வந்து உங்களுக்கு 360யோட வருங்க. இது பார்த்தீங்கன்னா 10,800 ரூபா வருங்க.
ஓகே.
இது
என்னண்ணா 10,800 360 கேமராவோடவா?
10,800 360 கேமராவோட வரும்.
ஹலோ ஹாய் மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க உக்கடம் நியூ மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான கார் அக்சசரி ஷாப் தான் வந்திருக்கோம். So B Max car accessory ஷாப்ன்ற வந்திருக்கோம். இந்த ஷாப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆடியோக்குன்னு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. சப் ஊஃபர்லேருந்து ஸ்பீக்கர்ஸ்லேருந்து கோஆக்சல் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம் ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார் அக்சசரிஸ் தேவையான A to Z சிஸ்டத்துலேருந்து லைட்லேருந்து ஃபாக்லேருந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு 5 combo offer, mega combo offer கொடுத்துட்ருக்கோம். நம்ம வியூவர்ஸுக்காக, நம்ம சேனலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோலேயே நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு தேவையான டவுட்டு இல்லை உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதிகமாக பேச வேணாம், வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன மாதிரி ஆஃபர் இருக்குன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணே.
நான் வணக்கண்ணா.
ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷாப்புக்கு நான் வந்திருக்கேன் நம்ம உக்கடத்தில்.
சரிங்கண்ணா, சரிங்க.
ஸோ ஃபஸ்ட் டைம் யாராவது நம்ம வியூவர்ஸ் பார்க்குறவங்க இருந்தால் நம்ம ஷாப்போட அட்ரஸ் லொக்கேஷன் கரெக்டாக சொல்லிவிடுங்கண்ணே.
நம்ம ஷாப் எங்கேன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கலண்ணா. கோயம்புத்தூரில் வந்து உக்கடம் இருக்குது. உக்கடத்தில் வந்தீங்கன்னா நியூ மார்க்கெட்டுங்க. இந்த நியூ மார்க்கெட்டில் வந்து உள்ளே வந்தீங்கன்னா D5ங்க கடை நம்பரு. கடை பேர் வந்து B Max.
B Max.
ஆமாங்கண்ணா,
இங்கே நம்ம சிஸ்டம் கார் அக்சசரிஸ் எல்லாமே பண்ணுறீங்க.
ஆமாங்கண்ணா.
நம்ம எல்லா வண்டிக்குமே பண்ணுறோமா?
எல்லா வண்டிக்கும் பண்ணுறோண்ணா.
எல்லா வண்டிக்கும் பண்ணுறோம். இங்கே நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குண்ணா.
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ஆமாங்க.
ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டத்தில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு ஃபஸ்ட்டு அதில் நான் சொல்லிடுறேன். நான் இன்னொரு விஷயம்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பிமேக்ஸ்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷாப் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். எங்களுக்கு நிறையா வந்து கஸ்டமருடைய சப்போர்ட் நிறையா இருந்துச்சுன்னா, அதனால் கஸ்டமர் நிறையா சப்போர்ட் பண்ணி என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி கேரளா தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி நாங்கள் எல்லாமே வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷாப்பும் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த பிமேக்ஸ் சொல்லி இன்னொரு ஷாப் ஆரம்பிச்சிருக்கோம். இது முழுக்க முழுக்க யாருன்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய கஸ்டமருக்கு தான் நாங்கள் வந்து முழு நன்றி சொல்லணும்.
அண்ணா, இவ்வளோ சிஸ்டம் வச்சுருக்கீங்க. ஸோ இவ்வளோ காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் இருக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டீங்க. ஸோ சொல்லுங்கண்ணா, இதெல்லாம் என்ன ஆஃபர் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள்.
நான் இது பார்த்தீங்கன்னா இது வந்து +1ங்க. இது வந்து +1 பிராண்டு வந்து 4 GB RAM 64 GB உங்களுக்கு இன்பில்ட் வரும்.
இது 464.
இது ஆமாம், நான் 464ங்க.
ஓகே.
இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AHD camera கொடுத்துருவோம்.
ஓ, HD camera.
ஆமாங்க. அது போக ஒன்று பேனல் கொடுத்துருவோம்.
Okay. பேனலு.
ஆமாங்கண்ணா. அது போக வந்து ஃபிட்டிங் சார்ஜ், இந்த Fitting charge மொத்தமாக சேர்த்து 5900 கொடுக்குறோம்.
Okay, fitting charge. என்னண்ணா இது எல்லாமே சேர்த்து 5900 ரூபா ஃபிட்டிங்கோட சேர்த்து?
ஆமாங்கண்ணா, ஃபிட்டிங்கோடு சேர்த்து 5900 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா, இது எத்தனை ஜிபிண்ணா இது?
ஆனால் இது 4 GB RAM 64 GB உங்களுக்கு இன்பில்ட் வரும். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது.
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ஆமாங்க.
இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு வரைக்கும் இல்லை நம்மகிட்ட எப்போவுமே இருக்குமா?
ஆனால் எப்போ நம்மள்ட்ட இருக்கும், பார்த்துக்கலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா. இதுவே ஃபர்ஸ்ட் ஆஃபரே வேற லெவலில் இருக்கு. ரெண்டாவது ஆஃபர் சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா GTR brand வருங்க.
ஓகே
GTR பிராண்டும் உங்களுக்கு வந்து AHD camera கொடுத்துருவோம் இதில்.
ஓகே,
அது போக ஒரிஜினல் பேனலுங்க, ஒரிஜினல் பேனல் கொடுத்துருவோம்.
ஒரிஜினல் பேனல். இப்போ ஆக்சுவலாக என்னடா எல்லாத்துக்கும் இதே பேனல் காட்டணும்னு நினைக்காதீங்க. பேனல் வந்து எல்லாத்துக்கும் காமனாக வந்துடும். சும்மா நம்ம வச்சு காட்டுறோம். அந்தந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி வரும். ஒரு சில வண்டிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். ஏன்னா அது பேனல் வந்து சில வேரி ஆகும். கரெக்டு தானே அது?
ஆமாங்கண்ணா.
ஏன்னா அது வண்டியை பொறுத்து தான். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேனல் செட் ஆகிடும். ஒரு சில வண்டிக்கு மட்டும் பேனல் செட் ஆகாது. ஓகேண்ணே,
இது அதாவது இது மொத்தம் சேர்த்து ஃபிட்டிங் சார்ஜ் சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வரும் உங்களுக்கு.
6000 ரூபா தான்.
ஆமாண்ணா, 6000 ரூபா வருங்க உங்களுக்கு.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு நல்ல சிஸ்டம் தான்.
இந்த
நம்ம
நான் சிஸ்டம் வந்து 4 GB RAM 64 GB பக்காவாக இருக்குண்ணா சிஸ்டம்.
என்ன நம்ம கிட்ட இருக்கிறது ஸ்டார்டிங்கே 4 ஜிபிலேருந்து தான் கொடுக்குறீங்க நீங்கள்.
ஆமாங்கண்ணா, நாங்கள் அதாவது
ஏன்னா நிறைய இடத்துல வந்து 2 ஜிபிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சரிங்க.
நம்ம ஷாப்பில் 4 ஜிபிலேருந்து கொடுக்குறீங்க.
ஆனால் நம்ம எப்படி கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிராண்டாக வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிறோம். என்கிட்ட நாளைக்கு வந்து கஸ்டமருக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு வாங்கி வைக்கிறோம்னா இது 4 GB RAM கொடுக்குறோம்.
ஓகேண்ணா,
அது போக AHD camera கொடுக்குறோம். அது போக பேனல் கொடுக்குறோம்.
பேனல்
ஃபிட்டிங் சார்ஜ் மொத்தமாக சேர்த்து 6 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
6000 ரூபா. சூப்பர்ண்ணா, வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட் இது என்னென்ன ஆஃபரு?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. மைக்ரோசோனிக்
மைக்ரோசோனிக் பாருங்க.
ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக எங்களுக்கு ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு செட்டு வந்து உங்களுக்கு உள்ள கார்டே வந்துடும்.
ஓகே,
செட்டு நல்லா இருக்குண்ணா. அது இது 4 GB RAM 64 GB உங்களுக்கு இன்பில்ட் வரும். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம்.
ரீப்ளேஸ்மெண்ட்டு
ரீப்ளேஸ்மெண்ட்டு இது set AHD camera and panel and fitting charge உங்களுக்கு 4 சேர்த்தியே 6300 ரூபாய் கொடுத்துருக்கோண்ணா.
panel. 6300 ரூபா தான்.
6300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஏகப்பட்ட செட்டு விற்றுருக்கோம். இதில் இந்த செட்டு விற்றதில் வந்து ஒரு செட்டும் கூடி ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தது இல்லை, ஒரு ஹேங் ஆகிறதோ என்ன ப்ராப்ளம் வந்தது இல்லைன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து உங்கள் வெளியூருக்கு அனுப்பியிருக்கோம்.
ஓகே ஓகே.
இங்கேயும் மாற்றோம், சின்ன கம்ப்ளைண்ட் வந்ததில்லை செட்டு இது.
ஸோ கஸ்டமர்கிட்ட வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்கு. அப்போ
நான் இந்த அதாவது கஸ்டமர்னால அதாவது என்ன எங்களுக்கு முழுக்க முழுக்க கஸ்டமர் சப்போர்ட் அதிகமாக இருக்கிறனால அதாவது அந்த அவருக்கு மாட்டுறது அவர் ஃப்ரெண்டுக்கு மாட்டி இப்படி வரிசையாக பண்ணிக்கு வந்து நிறைய நிறைய கஸ்டமர் ஆகிட்டு இருக்கு, நிறைய கஸ்டமர் ஆகிட்டு இருக்காங்க இங்கே.
இந்த ரெஃபரன்ஸ் மூலியமாகவும் நிறைய வராங்க கஸ்டமர்ஸு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வேற லெவலில் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்னென்ன ஆஃபரு?
நல்லா இருக்குண்ணா. நான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GBண்ணா. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 4 GB RAM.
6 GB. Okay
இது 6 GB RAM 128 inbuilt வரும். இது உங்களுக்கு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்குது.
okay ஓகே
இது கூட பார்த்தீங்கன்னா செட்டுங்க, அது கூட பார்த்தீங்கன்னா AHD camera கொடுக்குறேன்.
okay.
அது கூட பார்த்தீங்கன்னா பேனல் கொடுக்குறேன், ஒரிஜினல் Panel கொடுக்குறேன்.
Panel. ஓகே.
அது ஃபிட்டிங் சார்ஜ் இது எல்லாமே சேர்த்து 9000 கொடுத்துட்ருக்கேன்.
9000 தான்.
9000 கொடுத்துட்ருக்கேன்னா
ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2K diamond system வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ மாட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாடல் வேணும்னு சொல்லிக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
ஸோ ஒரு நல்ல ஆஃபராக கொடுத்துருக்கீங்க.
நாங்கள் நல்ல ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 6 GB 128 inbuilt, ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். இது பேனலு கேமரா மொத்தமாக சேர்த்து ஃபிட்டிங் எல்லாமே சேர்த்து 9000 கொடுத்துட்ருக்கேண்ணா.
சரிங்கண்ணா, இதெல்லாம் வந்து யாராவது இப்போ கொரியர் வேணும் அப்படின்னா நம்ம கொரியர் பண்ணலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா கொரியரில் கேட்பாங்க. நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பி விடுவோம். இந்த பிராண்டு ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டாங்கன்னா அவங்க வந்து இப்போ அதுக்குண்டான பேமெண்ட் அனுப்பி விட்ருவாங்க. அது நம்ம என்ன செய்வோம் கேட்டோம்னா எஸ்டி கொரியரில் இல்லை எந்த ஸ்பீடு கொரியர் ஃபாஸ்ட் கொரியர் எந்த கொரியரில் போட்டு பெரும்பாலும் பஸ்லேயே அனுப்பி விட்ருவோம்.
இதை தவிர்த்து நம்ம கிட்ட வந்து நிறைய சிஸ்டம் பண்ணுறோம். நம்ம.
ஆனால் சிஸ்டம் பண்ணுறோம், சீட்டு கவர் இருக்குது. நீங்கள் அதாவது காருக்கு உண்டான என்ன அக்சரிஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு குடோனுக்கு இன்றைக்கி வந்து 2 குடோன் ஆகிப்போச்சு. அது முழுக்க வந்து கஸ்டமர் சப்போர்ட்னால தான் நாங்கள் எல்லாமே பொருள் பண்ணிகிட்டு இருக்கேண்ணா.
சரிங்கண்ணா, மற்ற சிஸ்டத்தை பார்த்துடலாமா?
ஓ பார்த்துக்கலாண்ணா வாங்க.
ஓகே, வாங்க பார்க்கலாம்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ் ஒன் பிராண்டுங்க, 360 9400 ரூபா வரும்னா செட்டு மட்டும் சப்போர்ட் இருக்குண்ணா.
ஸோ 360 சப்போர்ட் இருக்குது.
அது ஒன்று இருக்குங்க. இது இப்போ நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்குங்க. இது ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ஸோ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு இது.
ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே,
6200 வரும்ண்ணா. அது ஆனால் எல்லாமே 10.1 வருங்க.
இது எத்தனை இன்ச்சுண்ணா ஸ்க்ரீன் இது?
அப்போ வந்து என்ன உங்களுக்கு டைமண்ட் பொறுத்தவரை 10.1 தான் வரும்.
ஓகே,
மற்ற செட்டு வந்து உங்களுக்கு வந்து 9G வரும். உங்களுக்கு டைமண்ட் பொறுத்தவரை மட்டும்தான் 10.1 வரும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறாங்க, ஆஃபரும் கேட்குறாங்க. நான் கொடுக்குற ஆஃபர் பெஸ்ட் ஆஃபருங்க. மோக்கோ பிராண்டே கொடுக்குறேன் உங்களுக்கு.
மோகோ பிராண்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பிராண்டு.
மோக்கோ பிராண்டே கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பிராண்டு, ஒரிஜினல் ப்ராடக்ட்.
ஓகே அண்ணா, இதில் என்னென்ன QLEDலாம் இருக்குது?
இந்த பேக்கப் ஒரிஜினல் பிராண்டு.
QLED
ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா QLED வரும், 2K screen வரும், 5G hot வரும்.
2K tie screen
இது இந்த ஸ்க்ரீனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வருங்க, ஹேண்ட் ரைடு மல்டி வருங்க.
அண்ணா 11.5, அதாவது 11.5 இன்ச்சஸ் ஸ்க்ரீன் ஆனா இது.
360. ஆமாண்ணா, ஸ்க்ரீன் அதாவது மோக்கோ பொறுத்தவரை அப்படி தான் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா
ஓகே, இதில் வேறு சாட் ஜிபிடின்னு வேறு ஒரு இது இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரியாது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சாட் ஜிபிடிலாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 360 கேமராவோட இது வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் இருக்கும் சார்ஜ், இங்கே பாருங்க, திருப்புங்க. நான் இதில் வந்து சாட் ஜிபிடிலாம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது சாட் ஜிபிடி என்னென்னு. இது ஒரு சாஃப்ட்வேர் தான் இது. ஸோ இது வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ நிறைய என்ன இது இப்போ டிவியில் இருக்க இல்லை ஒரு சிஸ்டத்தில் இருக்க நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். இது கூட வந்து 360 கேமரா சேர்ந்து வந்துடும்லண்ணா இதில்?
ஆனால் இது 360 கேமரா இருக்குது உங்கள் கூட.
Okay,
இந்த 360 கேமரா கொடுத்துட்ருக்கோம். இதோட கொடுத்துட்ருக்கோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து டாப் பிராண்டு, உங்களுக்கு
full top brand, original.
Original. நாங்கள் இங்கே வைக்கிற எந்த பொருளுமே வந்து டூப்ளிகேட் நாங்கள் வைக்க மாட்டோம்.
ஓகே,
நாங்கள் எல்லாம் வைக்கிறதே நாங்கள் செலெக்ஷன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர்றோம். ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்ட்லேயே அதிகமாக இருக்கிறனால எங்களுக்கு எல்லாமே தெரியும் ஓரளவுக்கு. அதான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ 360 கேமராவோட கொடுக்குறீங்க. இதோட ப்ரைஸ்லாம் எம்ஆர்பிலாம் மோக்கோவில் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும்.
ஆமாங்க.
இதோட எம்ஆர்பி என்ன, நம்ம ஷாப்பில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம்?
ஆனால் இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 74,000 ரூபா வரும்.
74,000 ரூபா.
74,000 ரூபா இப்போ உங்களுக்கு எம்ஆர்பி வரும்.
ஓகே,
ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோன்னா 60% நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம்.
60% டிஸ்கவுண்ட்டு.
60% டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் 30,000 கொடுக்குறோம்.
30,000 ரூபா.
30,000 ரூபா.
நான் உண்மைதானா?
நாங்கள் வந்து பீமேஸ் கொடுக்குற பெஸ்ட்டு ஆஃபர் இதுதான் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, இது எப்பவுமே இருக்கும் நம்மக்கிட்ட.
எப்போவுமே இருக்கும். நீங்கள் வாங்க. இது உங்களுக்கு அதாவது 74,000 ரூபா இருக்கிற உங்களுக்கு பிராண்டை 60% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 30,000 ரூபாய் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகேண்ணா, பொருள் சூப்பர்ண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து மோக்கோ வந்து வேண்டாமா, எங்கள் கடைன்னா அவங்க கொஞ்சம் வந்து ரேட் ஜாஸ்தியாக வரனால இப்போது ஆமாண்ணா சரிங்க.
இன்னொன்று, இப்போ செகண்ட் ஹேண்ட் வண்டி வச்சுருப்பாங்க, அவங்க வந்து இவ்வளோ பட்ஜெட்டில் போக மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ செகண்ட் ஹேண்ட் வண்டி வச்சுருக்கவங்களாம் கம்மி பட்ஜெட்டில் கேட்பாங்க, 360யோட வேணும்.
ஆனால் அதை சரிங்க, அந்த கம்மி பட்ஜெட்டில் வைக்கிறதுனா இது வந்து உங்களுக்கு 360யோட வருங்க. இது பார்த்தீங்கன்னா 10,800 ரூபா வருங்க.
ஓகே,
இது
இல்லைன்னா 10,800 360 கேமராவோடவா?
10,800 360 கேமராவோட வரும்.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பௌஸ்டிக் பிராண்ட் இருக்குது. இந்த பௌஸ்டிக் பிராண்டு அதே 360 கேமராவோட வரும். 13,000 வரும். அது இது 360 கேமராவோட 13 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
இதுவும் 360 கேமராவோட 13,000. ஓ சூப்பர்ண்ணே.
பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்குது. 360 camera, 4 GB RAM, 64 GB உங்களுக்கு இன்பில்ட் வரும். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது ரெண்டுத்துக்குமே.
ரெண்டுத்துக்குமே.
பார்த்தீங்கன்னா my TVS பிராண்டுங்க. இது 4 GB RAM, 64 GB உங்களுக்கு இன்பில்ட் வரும். இது வந்து front camera and back camera இது சேர்த்தி மொத்தமாக சேர்த்தி பார்த்தீங்கன்னா 12,000 கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ஓ, இதெல்லாம் சேர்த்து வெறும் 12,000 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, back camera and front camera and my TVS brand சேர்த்தி 12 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ
நான் இப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சொல்லிடுறேன்னா, ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு ஸ்பீக்கரு. இது வந்து பௌஸ்டிக்கு. இது வந்து 1300 ரூபா வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிசாக் பிராண்ட் இருக்குது. இது உங்களுக்கு ஆரஞ்சு ஸ்பீக்கர் தான். இது 1100 ரூபா வருங்க உங்களுக்கு. அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்டெக் இருக்குது. இந்த வேல்டெக் வந்து பார்த்தீங்கன்னா இதே உங்களுக்கு 6 இன்ச்சு உங்களுக்கு ஸ்பீக்கர் தான். இது உங்களுக்கு 1300 ரூபா வரும்னா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்றேன்.
அப்போ பிராண்டட் தான் எல்லாமே.
எல்லாம் பிராண்டடு. இந்த கடை பேரே பார்த்தீங்கன்னா B Max car decors, maximum branded தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓவல் ஸ்பீக்கர்னால் இது வந்து 1800 ரூபா வரும். அது இது ஓவல் ஸ்பீக்கரு, வேல்டெக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிசெக் பிராண்ட் இருக்குது. இந்த ஜிசெக் பிராண்டு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஓவர் ஸ்பீக்கர் தான். இது ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வரும்.
இதெல்லாம் இப்போ என்ன மாதிரி வண்டிக்கு நம்ம போடலாம்?
நான் இது உங்களுக்கு பார்த்து எல்லா காருக்கும் போடலாம். இது ஒயரிங் கிட் இருக்குது. இந்த ஒயரிங் கிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னா ஒரிஜினலுங்க ஒயரிங் கிட்டு.
இந்த ஒயரிங் கிட்லாம் எதுக்கு நான் யூஸ் பண்ணுவாங்க?
நான் ஒயரிங் கிட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சப் ஊப்பர் போடுறோம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
சப் ஊப்பர் போடும்போது நீங்கள் இந்த ஒயரிங் கிட்டு தான் போடுவாங்க.
ஓகே.
ஆனால் அது ஒயரிங் கிட்டு நல்லா இருக்குன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்இடி கேமரா கொடுக்குறோம். இந்த எல்இடி கேமரா வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ரேட் தான் கொடுத்துட்ருக்கோம்.
500 ரூவா தான்.
500 ரூபா தான் நான் எல்இடி கேமரா கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து பிராண்டட் ஐட்டங்க இது. இந்த பிராண்டட் ஐட்டம் வந்து 2200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பக்கா பிராண்டுண்ணா. அது
இதுக்கு வாரண்டி இருக்கா?
நான் ஹர்மன்னு நான் வாரண்டி இருக்குன்னா இது ஒரு அதான் ஷாப்பில் எடுக்கிற நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட்டுங்க. இது வந்து பார்த்தா உங்களுக்கு 3500 ரூபா வருங்க. 250 வாட்ஸு உங்களுக்கு. இது ஒன்று ஆச்சுங்களா? நான் இந்த புதுசு இது இப்போ இந்த பிராண்டு நல்லா போயிட்டுருக்குன்னா 260 வாட்ஸுங்க. 18 மாதம் உங்களுக்கு நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். 260 வாட்ஸு 18 மாதம் ரீப்ளேஸ் கொடுக்குறோன்னா இது பார்த்தீங்கன்னா பவுஸ்டிக்னா இது வந்து 3500 ரூபா வருங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 5599 ரூபா வரும்.
ஓ ஓகே
இங்கே லைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25-30 வண்டிக்கு மாட்டுறோம். பக்காவாக இருக்குது எல்லாமே. இதனால் மட்டும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. அப்படியே கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சப்வூப்பர்னா உங்களுக்கு 4300 வாட்ஸ் வருங்க.
ஓகே.
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது கிட்டத்தட்ட நிறையா வண்டிக்கு மாட்டுறோம். ஒரு நாளைக்கு இங்கேயே 10, 20, 25 வண்டிக்கு மாட்டுறோம். பெரும்பாலும் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். இது நல்லா இருக்குன்னு இது பார்த்து ஹர்ணம் பிராண்டுங்க. சூப்பராக இருக்குங்க. அது நல்லா இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், பக்காவாக இருக்குது.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும் போட்டால். பேஸ்லாம் எப்படிண்ணா இருக்கும் அதில்?
நல்லா பேஸ் சூப்பராக இருக்குன்னா நீங்கள் இங்கே வந்து காரை கொண்டு வந்தால் நாங்கள் இங்கேயே மாட்டி இங்கேயே செக் பண்ணி கொடுப்போம். பெரும்பாலும் ஏன் எங்கள்கிட்ட வந்து கஸ்டமர்களை வந்து இங்கே நிறைய பேர் வர்றாங்க கேட்டிங்கன்னா, ஒரு வண்டி எடுக்கும்போது அந்த வண்டிக்கு நாங்கள் அவங்களுடைய வந்து கூடயே இருந்து அவங்களுக்கு அவங்களுடைய வந்து மனசு ஃபுல்லாக திருப்தியாக மட்டும் அவங்களுடைய வந்து கூடயே இருந்து நாங்கள் வந்து பக்காவாக பண்ணி கொடுக்குறோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சப்வூப்பர் வந்து உங்களுக்கு எங்கள்கிட்ட நிறையா இருக்குண்ணா, நிறைய வெரைட்டி நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஹர்ணம் காட்டணும். இப்போ பார்த்தா போஸ்டிக் இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு 3500 ரூபா வரும்ண்ணா.
3500 ரூபா தான்.
ஆமாண்ணா, 3500 ரூபா தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிசாக் பிராண்டு சப்வூப்பரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 ரூபா வரும்ண்ணா. இதுவும் எல்லாமே உங்களுக்கு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ நம்ம கிட்ட மோஸ்ட்லி இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் 1 இயர் கண்டிப்பாக வந்துடும்.
ஆனால் நீங்கள் இங்கே எடுக்கிற இந்த ஷாப்பில் எடுக்கிற எந்த ஒரு பொருளுக்குமே நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கஸ்டமரோட ஹாப்பி தான் முக்கியம் எங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெஜஸ்டிக் பிராண்டுண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 ரூபா தான் இருக்குது. இது எல்லாமே ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டு தானா.
ஓகே,
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிசாக் பிராண்டு கொடுக்குறேன்னா இது பார்த்தீங்கன்னா 4200 ரூபா வரும் உங்களுக்கு.
இது எத்தனை இன்ச்சுண்ணா இது?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சுண்ணா. அது 10 இன்ச்சு பிராண்டு வந்து 4200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
10 இன்ச்சு. ஓகே ஓகே,
நல்லா போயிட்டுருக்குண்ணா அது எல்லா பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இது அதாவது இந்த பெரும்பாலும் சப்பு வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படின்னாங்கன்னா இந்த பிராண்டு கொடுத்துருக்கோம். இது வந்து வேல்டெக்கு. இது 2200 ரூபா வரும். அது ஆமாம், 2200 வரும்னா.
2200 ரூபா.
அதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அண்டர் சீட்டு கேட்பாங்க.
சீட்டு கீழே. ஆமாம்.
அண்டர் சீட்டு கேட்குறதுக்குள்ள நாங்கள் இது கொடுத்துட்ருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க மெட்டல் ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6500 வரும்.
ஓகே,
அது 6500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டோட.
6500 ரூபா தான். ஓகே ஓகே, இதில் நம்மகிட்ட நிறைய வெரைட்டி வேணால் நம்மகிட்ட இருக்கும்.
ஆனால் எங்கள்கிட்ட சப் ஊப்பர் பார்த்தீங்கன்னா 2800லேருந்து ஆரம்பித்து அப்படியே வரிசையாக வந்துட்டு இருக்கோம். சப் ஊப்பரு கஸ்டமருக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் கொடுக்குறோம். நாங்களும் அவங்கள்ட்ட வந்து இதை ஜாஸ்தி காட்டிலும் நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம். அந்த சப் ஊப்பர் காட்டுவோம், அவங்களுக்கு என்ன அது ஐடியா இருக்கோ அதை நாங்கள் வந்து போட்டு கொடுப்போம். பார்த்தீங்கன்னா அண்டர் சீட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா இருக்குங்க. இது 5000 ரூபா இருக்குங்க 10 இன்ச்சு.
5000 ரூபா தான். ஓகேண்ணா, இப்போ இதெல்லாம் நம்ம வெளியில் வாங்குற மாதிரி இருந்தால் என்னென்ன விலை இருக்கும்?
ஆனால் நீங்கள் வெளியே வாங்கினா விட நம்மள்ட்ட பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். ஏன் இங்கே வந்து நிறையா கஸ்டமர் தேடி தேடி வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தர் வருவாங்க, அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக ஃப்ரெண்டு மூலியமாக ஃப்ரெண்டு வந்து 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 இன்றைக்கி நாங்கள் பரவாயில்லன்னா இன்றைக்கி நாங்கள் நிறைய சப்ளை பண்ணுற அளவுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அது முழுக்க முழுக்க அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணனால தான் காரணம், சரிங்களா?
ஓகேண்ணா,
அடுத்தது பார்த்தீங்கன்னா உட் ஐட்டங்க. இது வந்து அண்டர் சீட்லேயே உட் ஐட்டம் வரும். இது வந்து சப் ஊப்பர் வரும், 8 இன்ச்சுங்க. இது வந்து 4800 ரூபா வரும். அது 4800 ரூபா தானே வருது.
4800 ரூபா தான்.
இது பார்த்தீங்கன்னா அண்டர் சீட்டுங்க, சப் ஊப்பர் வருங்க. ஆட்டோ பார்ட்ஸ் பிராண்டு வரும். உங்களுக்கு 10 இன்ச்சு பிராண்டுங்க. வரும் 6500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேண்ணா.
ஓகே, 6500 ரூபா தான். இதுக்கும் நம்ம
ஆமாண்ணா, வெறும் 6500 கொடுத்துட்ருக்கோம். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கேண்ணா.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஓகே, சூப்பர்ண்ணா. இதில் நம்ம அடுத்து வேறு என்னென்ன இருக்குது?
பார்த்தீங்கன்னா அண்டர் சீட்டுங்க, வெல்டெக் பிராண்டு 10 இன்ச்சுனா 6500 ரூபாய்க்கு இருக்குண்ணா. ஒரு வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட்டுண்ணா. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டு நாங்கள் பக்காவாக கொடுத்துட்ருக்கோண்ணா நாங்கள்.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் இதுக்கும். ஸோ நம்மகிட்ட சப் ஊஃபர்லேருந்து அந்த சீட்டு கடியில் இருக்கிற எல்லா ஸ்பீக்கர்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. எப்போவுமே நம்மகிட்ட வந்து எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸு, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ஆமாங்கண்ணா, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆனால் நீங்கள் அதாவது இந்த பிமேக்ஸ் கடையை பொறுத்தவரை எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட்டுங்க. நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுவோம், இது ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லிடுவோம்.
ஓகே.
ஆனால் இங்கே வைக்கிற எந்த பொருளுக்குமே நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டு வந்து பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா காருக்கு மாற்ற டிவிஆருங்க, ஃப்ரண்ட் டிவிஆர். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நைட்டு வந்து ட்ராவலிங் பண்ணும்போது இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இது 2000.
ஆமாம், இப்போ நிறைய, ஆமாம், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இடிச்சிருவாங்க, வண்டிக்கு முன்னாடி வந்து இடிச்சிருவாங்க.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க ஐயா, ஆமாங்க,
நம்ம மேலே தப்பு இருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதை ப்ரூஃப் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிவிஆர் மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் வந்து இது வந்து ஒரு அவேர்னஸே இருக்காது.
சரிங்க.
இப்போ நிறைய பேர் மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்சூரன்ஸுக்கு எதனா கிளைம் பண்ணுறதா கூட இந்த வீடியோ காமிச்சு நம்ம கிளைம் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுனா அது. அதே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 4500 வரும். இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டும் ரெண்டுமே வருங்க, ரெண்டுமே சேர்ந்து வரும்.
ரெண்டுமே சேர்ந்தே வந்துடும்.
4500 கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா காருக்கு மாற்ற ரிமோட் லாக்கு இது பார்த்தீங்கன்னா 3000 ரூபா வரும். அது அதே பார்த்தீங்கன்னா இது வந்து 3300 ரூபா வரும் வெல்டெக்கு.
ஓகே,
அடுத்தது பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வரும். அது எல்லாமே காருக்கு மாற்ற லாக்கு தான். அதுபோக உங்கள்கிட்ட வந்து நிறையா பிராண்டு நிறையா இருக்குது, அதே மாட்டிக்கலாம். ஏன்னா அந்த ஸ்பீக்கரோ எதை இந்த பொருள் எந்த பொருள் பார்த்தாலும் எங்களுக்கு வந்து வேறு குடோன்லேருந்து உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க கஸ்டமருக்காக.
இது வெறும் சும்மா சாம்பிள் தான் வச்சுருக்காதிய, கஸ்டமருக்காக, கஸ்டமருடைய அந்த இதுக்கு வேண்டி வச்சுருக்கோம்.
Okay okay
எங்களுக்கு பெரிய குடோன் வச்சு அங்கே மூலியமாக நாங்கள் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டே இருக்கோம் எல்லாத்துக்கும். வேல்டெக் வந்து காமன் ஸ்பீக்கர் இருக்குது. இது எப்படிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம டோரில் மாட்டுவோம். இதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நீங்கள் முன்னாடி டோரில் மாட்டும் போது அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு அப்படியே வந்து பிரித்து கொடுத்துரும். அந்த sound வந்து அந்த ஸ்பீக்கர்லேருந்து அந்த சவுண்டு பிரித்து கொடுத்துரும்.
okay
இது வந்து 3800 ரூபா வரணும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஸ்பீக்கர் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஸ்பீக்கருங்க. இது வந்து 4500 ரூபா வரணும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து டோரில் மாட்டுறது தான். இதுவும் உங்களுக்கு சவுண்டு வந்து அப்படியே பிரித்து கொடுக்கணும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பைனரி ஸ்பீக்கர்னா இது அதே மாதிரி ஃப்ரண்ட் டோரில் மாட்டுறது தான். இது 4500 ரூபா வரணும். அது 4500 ரூபா வரணும்.
4500 ரூபா.
இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா காருக்கு உண்டான உங்களுக்கு ஹேண்ட்ராய்டு ஆகட்டும், ஆடியோஸ் ஆகட்டும், இன்றைக்கி வந்து நிறைய இருக்குண்ணா. ஆனால் எங்கள் ஷாப்பை பொறுத்தவரை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பார்த்து பார்த்து இது வந்து ஒவ்வொரு பொருளாக வந்து இது மக்கள்கிட்ட போனால் நம்ம மக்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படி சொல்லி நாங்கள் ஒவ்வொரு ஷாப்பும் நாங்கள் வந்து ஒவ்வொரு பொருளை எடுத்து வைக்கிறோம். ஏன்னா நாளைக்கு இது மாட்டும் போதோ, நாளைக்கு இது வந்து அவங்களுக்கு இது பண்ணும்போது, அவங்களுக்கு சப்ளை பண்ணும் போதோ நாளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, இதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நாங்கள் ஒவ்வொரு பொருளாக நாங்கள் பார்த்து பார்த்து வைக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போடுங்க. நாங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் வந்து பிராண்டை அனுப்புகிறோம். நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வெளி எல்லாமே வந்து கம்பல் பண்ணுங்கள். கம்பல் பண்ணி போட்டு எங்கிட்ட நீங்கள் வந்து வாங்கினா போதும்.
ஸோ புது வண்டி எடுத்திருக்கோம், இல்லைன்னா நம்ம வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுத்திருக்கோம், புதுசாக நம்ம எல்லாத்தையும் அப்டேட் பண்ண போகிறோம், சிஸ்டம், சீட் கவர் எல்லாம் வண்டி தனது எல்லாம் பண்ண போகிறோம்னா நம்ம கொட்டேஷன் அமிச்சா கூட நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நான் தாராளமாக நீங்கள் வந்து வாங்க. நான் உங்களுக்கு அந்த வந்து ஃபோன் மூலியமாக கொட்டேஷன் அனுப்புகிறேன். ஏன்னா வண்டிக்கு மாற்ற ஜிபிஎஸ்ஸுங்க, ட்ராக் வருங்க.
இது வந்து 3500 ரூபா வரும் அது.
3500 ரூபா.
ஆமாங்க.
இப்போ இது வந்து வண்டிக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் கூட சொல்லலாம். இது வந்து
முக்கியமான பொருள்னா இந்த வண்டி, உங்கள் வண்டி இது மாட்டிட்டீங்கன்னா உங்கள் வண்டி எங்கே இருக்குது, எங்கே போயிட்டுருக்குலாம் இதில் கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
இப்போ ட்ராவல்ஸில் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனா ஓன் போர்டு வச்சுருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறீங்க, இல்லை வேறு யார்ட்டா கொடுக்குறீங்க, இல்லை உங்கள் வண்டி தெஃப்ட் ஆகிடுச்சுன்னா அது எங்கே போதும் லைவாக ட்ராக் பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
அதில் ஆமாங்கண்ணா. ஆமாம், ஏன்னா இது அதாவதுன்னா அதாவது இது ரொம்ப வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்டான பொருளுங்க. ஏன்னா உங்கள் அதாவது காருக்கு வந்து இந்த காரோட இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிக்கலாம் அதில்.
பயம் இல்லாமல் இருக்கலாம் இதை மாட்டிட்டா.
ஆமாண்ணா, பயம் இல்லாமல் இருக்கலாம்.
நம்ம இப்போ நம்ம
இது வந்து ஜிபிஎஸ்ஸு. இது வந்து 3500 வரும் அது.
ஓகே 3500 ரூபா தான்.
3500 வரும் அது. உங்கள் வண்டிக்கு என்ன பொருள் தேவைப்பட்டாலும் வீடியோவிலே வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் அதில் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து என்ன கொட்டேஷனோ அதை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி தரேன். அதை நீங்கள் பாருங்கள். ஓகே ஆச்சுன்னா வாங்க, நம்பி வாங்க. உங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து பக்காவாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும். நன்றிண்ணா.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.